வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா அருகம்புல் மாலை தாங்க. இது வெயில் நாளுன்றதுனால ரொம்ப அருகம்புல் இல்லை. நான் இதையே வச்சு கொஞ்சமாக வச்சு கொஞ்சம் மல்லிகைப்பூவும் கலந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான மாலை தாங்க ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து மல்லிகைப்பூ வாங்கிக்கோங்க. கொஞ்சம் பெரிய பெரிய பூவாக இருந்தால் நல்லாயிருக்கும். பாருங்கள், இதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஊசியில் ஒரு 5 பூ கோத்துக்கலாம். இந்த காம்பெல்லாம் எடுத்துக்கோங்க. இந்த முனையில் வந்து முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டுட்டு இந்த மாதிரி கொத்துக்கோங்க. ஒரு 5 பூ கொத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 5 பூ கொத்துருக்கேன். இதை வந்து நம்ம ஊசி வழியாக அப்படி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இங்கே நம்ம முடிச்சு போட்டதுனால அந்த முடிச்சு போய் அதில் நின்றுடும். பூ உங்களுக்கு உருவிட்டு வராது. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம இந்த இடத்துல முடிச்சு போட்டுக்கலாம். நம்ம பூ கட்டுற மாதிரி ஒரு 2 நாட் போட்டுருங்க. போட்டுட்டு இதை கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 10-15 நம்ம இது மாதிரி கோத்துக்கலாம். நமக்கு அருகம்புல் கம்மியாக இருக்கனால நான் கொஞ்சம் கம்மியாக தான் கோத்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கோத்து வச்சுக்கலாம். எல்லாத்துலேயுமே 5 5 பூ கோத்துருக்கேன். நம்ம புல்லுக்கு வந்து கம்மியாக சின்னதாக இருக்கிறதுனால நான் இந்த அளவுக்கு கோத்துருக்கேன். கொஞ்சம் அருகம்புல் பெரிய சைஸாக இருந்தால் இன்னும் நம்ம ஒரு 7-8 பூ கூட வச்சு கோக்கலாம். இப்போ வாங்க, இதை எப்படி கட்டலாம் நான் காட்டுறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஞ்சம் நூல் விட்டுட்டு இப்போ இந்த இடத்துல நம்ம பூ வச்சுக்கலாம். பூவை சாதா பூ கட்டுற மாதிரி கட்டிடுங்க. நம்ம கோத்துறதுனால அந்த பூ கழண்டி வராது. பாருங்கள், இந்த மாதிரி கட்டிடுங்க. இப்போ வந்து நம்ம அருகம்புல் வச்சு கட்டலாம். கொஞ்சம் சமமாக வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து இந்த இடத்துல நான் அருகம்புல் வைக்க போகிறேன். இந்த மாதிரி கட்டிடுங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாம். நல்லா 2 2 நாட் போடுங்க, அப்போ தான் கழண்டி வராத இருக்கும். இதே சைஸு நம்ம இன்னும் ஒரு 2 வச்சு கட்டிக்குவோம். பாருங்கள், ரொம்ப ஈஸியான மாலைங்க இது. நம்ம அருகம்புல் கிடைக்காத டைம் இந்த மாதிரி வேறு பூவும் இது போல் கலந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், திருப்பி ஒரு மல்லிகைப்பூ வச்சு பூ கட்டுற மாதிரியே கட்டிடுங்க. எல்லாத்துலேயுமே 2 2 நாட் போடுங்க, அப்போ தான் கழண்டு வராத இருக்கும்.
பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இது மேலே நம்ம அப்புறமா கட்டி முடித்ததுக்கப்புறம் கட் பண்ணிக்கலாம். இதே போலே நம்ம மாலை ஃபுல்லாகவே கட்டிக்கலாம். ரொம்ப சிம்பிளான மாலைங்க. இந்த பூ மட்டும் நம்ம கோர்த்து வச்சிட்டோம்னா சீக்கிரமாக இந்த மாலையை ரெடி பண்ணிக்கலாம். அடுத்தது இதே போலே நம்ம அருகம்புல் வச்சு கட்டிட்டு நான் ஃபுல்லாக மாலை கட்டினதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இதே மெத்தடில் தான் ஃபுல்லாக கட்டணும். பாருங்கள், 4 பூ வச்சு கட்டினது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதே போல் மாலை ஃபுல்லாகவும் நம்ம இதேமாரி கட்டிக்கிட்டே வந்துடலாம். நான் கட்டிட்டு ஃபுல்லாக கட்டிட்டு காட்டுறேன் பாருங்கள். மாலை ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம இந்த இடத்துல கட் பண்ணி கரெக்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த அருகம்புல்லோட எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிங்கன்னா தான் ஒரே யூனிஃபார்மாக இருக்கும், அழகாக இருக்கும். நான் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். மாலை ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான மாலை, உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.